வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம முக்கியமான ராசிக்கு திடுக்கிடும் அதிர்ஷ்டசாலியாக வரக்கூடியது 12 வருடம் கழித்து வரக்கூடிய ராசிகள் இப்போது யோக பலனை வாங்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். இதுல என்ன அப்படின்னா, குரு என்ன தன்மை கொண்டு இருக்கிறாரு, குருவோட அமைப்புல எந்தெந்த ராசிக்கு இப்ப பலன் கொடுக்குது அப்படிங்கிறது என்னன்னா, மிதுனத்துல இப்ப குரு பெயர்ச்சி ஆகி மிதுனத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப ஒரு மாத காலம் நம்மளுக்கு ஐப்பசி மாதம் குரு வந்து கடகத்துக்கு வந்து உட்காருவாரு. கடக ராசியில உட்காரும் போது என்னன்னா, 12 வருடம் கழித்து கடகராசியில வந்து உட்கார்றாரு. அது உட்கார்றது வந்து ஐப்பசி 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. இத ஒரு விசித்திரமானது என்னன்னா, குரு அப்படிங்கிறவங்க நம்ம கடகராசியில உச்சம் பெற்றிருப்பாரு. அப்ப கடக வீட்டில் குரு இருந்தாலே, குருவும் சந்திரனும் சேர்ந்தாலே குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல இப்ப கடக வீட்டில் சந்திரன் வீட்டிலேயே குரு உக்காரும் போது உச்சம் பெற்றிருக்கிறாரு. சாதாரணமாக ஒரு ராசியில குரு உக்காந்தாலே குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் குருச்சந்திர யோகம் அப்படிங்கிற முன்னேற்றத்துக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும். இப்ப நம்ம சந்திரன் வீட்டிலேயே, அதாவது கடகராசி சந்திரன் வீடு, சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பாரு. அந்த வீட்டிலேயே குரு சேரும்போது குரு கடகராசியில் உச்சம் பெற்றிருப்பார். அந்த உச்சம் பெற்று சந்திரன் வீட்டுல உட்காரும்போது குருச்சந்திர யோகத்தோட பலன் கொடுக்குது. அப்ப நம்ம 12 வருஷத்துக்கு பிறகு இப்ப வந்து கடகத்துல உட்காரும்போது குருச்சந்திர யோகம், இந்த யோகம் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு முன்னேற்றம். அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது தொழில் அப்படிங்கிறது விசித்திரமான ஒரு யோசனைகள் வரும். அந்த விசித்திரமான யோசனைகள், விசித்திரமான யோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உச்சக்கட்ட நிலையில இருக்கும். அந்த உச்சக்கட்ட நிலையில கடகராசிக்கு என்னம்மா கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப நம்ம வந்து தொழில் அப்படிங்கிறது பண்றத ஒரு வித்தியாசமான முறையில் செய்யலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா அதுக்கு தடங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்ப ஒரு 12 வருஷமாவே அவங்களோட யோசனைகள் வந்து ஏதோ ஒரு விதத்துல தடுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கும். இப்ப வந்து வரக்கூடிய ஐப்பசி 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடியதுல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோசனை கைகூடி வரும். அவங்க நினைச்சதை நிறைவேற்றிக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டமான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நம்ம எத்தனை நாளா நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம், நடக்க முடியலையே, இப்போ வந்து நம்ம யோசிச்சது நடந்துடுச்சு அப்படின்னு அதிசயமா பார்க்கக்கூடிய நேரம். இதுல வந்து கடகராசிக்கு மட்டும்தான் அந்த செல்வாக்கா, கடகராசிக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குமா அப்படின்னா, மற்ற ராசிக்கும் இருக்காமா அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக ராசியில இருந்து குரு பார்வை அப்படிங்கிறது எங்க பார்ப்பாரு அப்படின்னா கன்னி ராசிக்கு பார்ப்பாரு. ஏற்கனவே நம்ம பொருத்தம் பார்த்தாவே கன்னி ராசிக்கும் கடக ராசிக்கும் ஒரு அந்யோன்யம் பற்று உண்டு. அந்த பற்று அவங்களுக்குள்ள, அதாவது என்னன்னா கடக ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் சேர்ந்தாவே ஒரு, அதாவது ஒரு போர் தொடுத்து போய் நின்னாலும் அவங்க நின்னாவே ஜெயிச்சிடுவாங்க. அந்த கை அசைவு கண் அசைவே அவங்களுக்கு வெற்றியை தந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது அந்த ரெண்டு ராசிக்காரங்களும் ஒத்துமை இருக்கும், முன்னேற்றத்துக்கு உண்டான ஐடியாக்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்க. அப்ப வந்து அந்த கன்னிக்கு மூணாம் பார்வையாக பார்வை கொடுக்குறாங்க. கன்னிக்கு மூணாம் பார்வையாக பார்க்கும்போது எப்பயுமே குரு பார்வை மூணாம் பார்வை குறைவு தான். ஆனா இப்ப அந்த கடகத்துல உட்கார்ந்து மூணாம் பார்வையாக பார்க்கும்போது கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப கைவினை பொருள்கள் செய்யறவங்க ரொம்ப வித்தியாசமாக ஐடியாக்கள் வரும். கைவினை பொருள்கள் எந்த, அதாவது விசைத்தறியாக இருக்கட்டும், இல்லை மண்ணை எடுத்து ஒரு பொம்மை செய்யலாம் அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு ஐடியாக்கள் ரொம்ப வித்தியாசமாக வரும். இதில் சலவை தொழிலாளிக்கு, அந்த சலவை தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு ஐடியாக்கள் அந்த சலவையில இருக்கக்கூடியது என்ன, இதுதான் தொழிலா அப்படின்னா இதை விட அவங்களுக்கு ஒரு சில இப்ப அவங்களோட யோசனைகள் வேறு மாதிரி இருக்கும். தொழில் புதிதாக ஆரம்பிக்கலாமா, சலவை அப்படிங்கிறது நம்ம ப்ராசஸிங் பண்றது இந்த மாதிரி, அதாவது சலவை போய் நம்ம துவைச்சி துணி காய் போட்டு எடுத்துட்டு வர்றது தான் எங்களுக்கு வேலையான்னா அவங்களுக்கு வித்தியாசமாக யோசனைகள் வரும். அந்த வித்தியாசமாக ஒரு கடை வைத்து அதில் ஒன்று சில வித்தியாசமான ஐடியாக்கள் வந்து செய்யும்போது அவங்களுக்கு அது ப்ராசஸிங் செய்யும்போது அவ்வளோ ஒரு கிளியராக இருக்கும். இதுதான் அவங்களோட கைவினை, கையில் செய்யக்கூடிய தொழில், கை வண்ணத்தில் இருக்கக்கூடிய தொழிலெல்லாம் டிசைனராக இருக்கட்டும், கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறவங்களும் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக யோசிக்க தோணும். அடுத்து வந்து நம்ம குரு கடகத்தில் உட்காந்து இது வந்து கார்த்திகை மாசத்துக்குள்ள உங்களுக்கு நடைமுறை வரக்கூடியது.
அடுத்து விருச்சக ராசிக்கு. விருச்சக ராசி எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையாகவும் அவங்களோட செயல்கள் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் இருக்கும். அந்த உதவக்கூடிய, எனக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு உதவணுங்கிற குணம் இருக்கும். அந்த குணத்துக்கு அவங்களுக்கு இப்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். 5ஆம் இடத்துல குரு பார்வைப்படும். அதாவது 5ஆம் பார்வையாக பார்க்கும்போது ரொம்பவுமே வலிமை. குருக்கு மட்டும் 5, 9 ரொம்ப பார்வை வலிமையாக இருக்கும். அப்ப அந்த வலிமை அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சக ராசிக்கு தன் தொழிலில் புதிதாக உருவாக்கக்கூடிய யோசனைகள் வரும். வேலை செய்கிற இடத்துலையும் வித்தியாசமாக கவனிக்க தோணும். பொருளாதாரம் அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்துல அவங்களுக்கு மேன்மை உண்டாகும். இந்த ஒரு மாசத்துல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டவசமான திடுக்கிடும் தகவல் அப்படிங்கிறது நல்ல தகவலாக அவங்களுக்கு வரும். அந்த அதிர்ஷ்டத்திலேயே அவங்க மூழ்கி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டக்காரங்களாக இந்த அமைப்புல முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, இப்ப வரக்கூடிய குரு அவங்களுக்கு பலனை நல்ல வழியா கொடுக்கும். இப்ப ஒரு 6 மாச காலத்துல ஒரு கஷ்டங்கள், ஒரு மனசு நிறைவில்லாம தெளிவில்லாம இருக்கக்கூடியது திடீர் யோகங்கள் இந்த விருச்சக ராசிக்கு கொடுக்கும். அடுத்து நம்ம மகர ராசிக்கு. மகர ராசிக்குன்னு பார்க்கும்போது தொழில் அமையாம இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கட்டாயமாக முயற்சி செய்தால் இந்த மகர ராசிக்காரவர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். உங்களோட அதாவது வேலை வாய்ப்பு நீங்க படித்த உத்தியோகத்துக்கே போகக்கூடியது கிடைச்சிடும். வெளிநாடு அமைப்பே அப்படிங்கிறது இல்லம்மா அப்படிங்கிறவங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி நன்மையாக குரு பார்வையோடு இருக்கும்போது அந்த உத்தியோக அமைப்பு நல்ல ஒரு நிலைமையில மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து மீனராசிக்கு இப்ப ஏழரை சனி நடக்குது, கஷ்டமே தான் இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும்போது வைத்திய செலவு ரொம்ப ரொம்ப வைத்திய செலவு, விரைய செலவு, வீண் விவாதம், உறவுக்குள்ள பகை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த குரு பார்வையில் உங்களை நல்ல ஒரு மேல்நோக்கி கொண்டு போகக்கூடிய திடீர் ஒரு உறவுகள் வந்து சேரும். அவங்களால உங்களுக்கு நட்புகள், ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இதை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வித்தியாசமான ஒரு நண்பர்கள் உங்களுக்கு உதவக்கூடியதாகவோ, உங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ணக்கூடியவங்களாகவோ, உங்க உறவுலேயோ வெளியிலேயோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு உடல் உபாதை வைத்திய செலவு பண்ணிட்டு இருந்தாலும் இப்ப அதுக்கு உங்களுக்கு விடை கிடைச்சிடும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து நம்ம ரிஷபராசிக்கு 11ஆம் பார்வையாக கொடுக்கும்போது குரு 9ஆம் பார்வையாக மீன ராசிக்கு நல்ல பார்வை கொடுக்கும்.
ஐப்பசி 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 20 வரைக்கும் எதிலேயும் வெற்றி தான் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதை இன்னைக்கு லாபமாக இருக்கும். ரிஷப ராசிக்கு 11ஆம் பார்வையாக குரு உட்காரும் போது, குரு கடகத்திலிருந்து போது இதுல ஒரு ஒத்துமை என்னன்னா, கடக ராசிக்கும் கன்னி ராசிக்கும் எப்படி ஒரு ஒத்துமையோ அதே போல ரிஷப ராசிக்கும் கடக ராசிக்கும் ஒரு ஒத்துமை அந்யோன்யம் இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிறது அவங்க ரிஷபத்துல உட்காரும்போது உச்சம் பெற்றிருக்காரு. சந்திரன் வீட்டு கடகராசிக்குண்டான சந்திரன் அதிபதி ரிஷபத்துல உக்காந்தா அவங்க உச்சம். அப்ப உச்ச நிலையங்கும் போது எதுலையுமே பிரில்லியன்ட்டு. இந்த ரிஷபராசிக்காரங்க எதுலையுமே பிரில்லியண்டா தான் இருப்பாங்க, பிரில்லியண்டா தான் யோசிப்பாங்க. வித்தியாசமான செயல்பாடுகள் இருக்கணும். ஒரு தொழிலாகட்டும் இல்லை ஒரு உதவி செய்யறதாகட்டும் அவங்க பேரு நிலைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட உதவி இருக்கும். அந்த உதவி அப்படிங்கிறது பண்றத என்னைக்குனாலும் அவங்களுக்கு அந்த கராரா இருப்பாங்க, கராரா இருப்பாங்க. உதவி செய்யணும்னா அவங்க உயிரையே பணைய வைக்க கூட தயாராவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இப்ப குரு பார்வை ஐப்பசி 1ல இருந்து கார்த்திகை 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ரிஷபராசிக்கு நல்ல ஒரு யோகத்தை முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. எதிர்பார்க்காத ஒரு வரவு இங்கு வந்து சேரும். அது எதிர்பார்க்காத வரவு திடீர் என்ன யோகம் தந்து அவங்களுக்கு அது அதிர்ஷ்டவசமான ஒரு ஒன்றாக இருக்கும். இந்த கடகராசி, கன்னிராசி, விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசி, ரிஷப ராசி, இந்த 6 ராசிக்கும் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டவசமான ராசியாக இப்ப இந்த ஐப்பசி 1 முதல் கார்த்திகை 20 வரைக்கும் வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக்கிங்க. அதை அனாவசியமா விட்டுடாதீங்க. வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினால் கண்டிப்பாக இந்த வெற்றி உங்களுக்கு அதிரடியாகவும் இருக்கும். திடுக்கிடும் அதிர்ஷ்டசாலியாக நீங்க வித்தியாசமாக லாபத்தை முன்னேற்றத்தையும் வெற்றியையும் அடையக்கூடிய நேரமாக இருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னா, இப்ப நம்ம 6 ராசிக்கும் நற்பலன் இருக்கு அப்படிங்கிறது சொல்லுறது திடுக்கிடும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிறது அந்த 6 ராசிக்காரர்களும் வழிபாடு செய்ய வேண்டியது உங்களுக்கு மெயினாக ஐப்பசி 1ஆம் தேதி நம்மளுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப குரு பெயர்ச்சிங்கிறது இது என்னன்னா இடம் மாற்றம். கடகராசிக்கு வந்துட்டு அதாவது 50 நாள் இருப்பாரு. அதுக்கு பிறகு மீண்டும் மிதுனத்துக்கு போயிடுவாரு. அந்த 50 நாள்ல வரக்கூடியதுதான் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்றது. அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். வரும்போதே காற்று உள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி வரும்போதே காப்பாத்திக்கணுங்கிறது. சனிக்கிழமை தான் 1ஆம் தேதி, ஐப்பசி 1ஆம் தேதி. அந்த நேரத்துல விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 5 மணிக்குள் வீட்டில் இருக்கிறவங்க கிருஷ்ணன் போட்டா இருந்தா ஓகே, என்னன்னா விஷ்ணு பகவான் போட்டா, பெருமாள் போட்டாவை வச்சு துளசி, ஏலக்காய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து வச்சு சாமி முனைய வெத்தலைப்பாக்கு, 2 வாழைப்பழம் இதெல்லாம் வச்சிடுங்க. வச்சு படைச்சி பால் சுண்ட காய்ச்சின பால், இந்த பால் 1.5 டம்ளரை 1 டம்ளராக சுண்ட காய்ச்சணும். சுண்ட காய்ச்சும் போது ஏலக்காய் சர்க்கரை போட்டு சுண்ட காய்ச்சி அந்த பிரசாதம் தான் நெய்வேத்தியமாக வைக்கணும். வச்சு 108 முறை குரு பகவானே போற்றி குரு பகவானே போற்றின்ட்டு அர்ச்சனை பண்ணணும். இந்த 108 முறை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை போட்டுட்டு எங்களுக்கு என்ன, அதாவது என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும், ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். வேலை விஷயமா வேண்டலாம், திருமண விஷயமா வேண்டலாம், குழந்தை பேர் விஷயமா வேண்டலாம், தொழில் வியாபாரம் நடத்துறவங்களா இருக்கலாம், இல்ல சுயமா இப்ப புதுசா வைக்கலாம் அப்படிங்கிறது இருக்கலாம், டாக்டராக வைத்தியராக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு தொழிலும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலா இருக்கலாம், சலவையாளியாக இருக்கலாம், டைலராக இருக்கலாம், எல்லா விதமான தொழிலாகவும் இருக்கக்கூடியவர்கள் அவங்கவுங்க என்ன நினைக்கிறோமோ அந்த நினைச்சி ஒரே ஒரு மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பூஜை போடுங்க. பூஜை போட்டா உங்க 50 நாளுக்குள்ள உங்களுக்கு நல்ல செய்தி வரும். வீடு வாங்குறவங்களாகவும் இருக்கலாம், அவங்களும் கும்பிடலாம். இந்த மாதிரி என்ன நினைக்கிறோமோ அதை வந்து 50 நாட்களுக்குள் உங்களுக்கு அந்த முக்கியமான இதை வந்து சேரும். நல்ல ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த தட்சிணாமூர்த்தியை வேண்டிட்டு யார் மந்திரம் சொல்லி கும்பிடுறீங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் பால்ல வந்து தீர்த்தமா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சாப்பிடணும், சரிங்களா? அடுத்தது மற்றவங்களுக்கும் நீங்க அந்த பிரசாதத்தை குடுத்து விட்டு மற்றவங்களுக்கு கொடுங்க. இதுதான் செய்ய வேண்டியது. கண்டிப்பாக இந்த பூஜை நடத்தினால் 50 நாட்களுக்குள் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும் என்று உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்களின் ஜோதிடர் SVK. நன்றி, வணக்கம்.